அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். இந்த அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னேன்னா, ஒரு திசை வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா? ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தா இதில் ஒரு புதிதாக ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பேக்கப் இருக்குது, புதிதாக ஒன்று அடிஷனலாக வரப்போகிறது. இதுதான் நாம் பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. ஒரு வீடியோ போட்டோம்னா அதில் எப்படியும் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா ஆரம்ப காலத்தில் வந்து போடும்போது என்ன சொன்னான்னா குறைவாக இருந்திருக்கும். அதற்கு பிறகு நம்ம வந்து என்ன நிறையா பார்த்து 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 ஒரு ஃபிட்டப் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு வரும். அப்போ அந்த ஃபிட்டப் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும்போது என்ன சொன்னோன்னா நம்ம பண்ணித்தான் ஆகணும். அப்போ வந்து என்ன சொன்னோன்னா போட்ட வீடியோவே போடுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய எண்ணம் கிடையாது. அதில் எக்ஸ்ட்ரானரியாக ஒரு ஃபிட்டிங் செட்டிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்போ வந்து என்ன சொன்னால் ஒரு திசை வந்து நடக்கும். இப்போ ஒரு திசை வந்து நமக்கு நடக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து புதன் திசை நடக்கிறது. புதன் திசை சந்தோஷம். அப்போ அந்த புதன் திசை வந்து வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். முதல் பாயிண்டில் வந்து இல்லை அப்படின்னா ரெண்டாவது பாயிண்ட் வந்து புதன் தோஷமுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். சரி, அதுவும் இல்லைன்னா அந்த திசை நாயகன் இருக்கார் இல்லையா, அந்த திசை இப்போ புதன் திசை, புதன் திசையில் புதன் திசை எந்த நட்சத்திரத்தில் போய் நின்று இருக்கிறாரோ அவருக்கு எட்டு பதினேழு இருபத்தாறில் ஒரு கிரகம் இருக்க அந்த திசை ஜெயிச்சு கொடுத்துரும். இறைவன் வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஜோதிடத்தில் மூணு காலங்கள் இருக்குது, திரிகாலம். அந்த திரிகாலம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு வேலை செய்ய காத்திருக்கிறது. நாம் வந்து கவனிக்காமல் எதையுமே என்ன சொல்கிறான்னா அதிர்ஷ்டம் என்பதை விட நமக்கு வந்து ஒரு காலப்பயன் என்பது ஒன்று இருக்கிறது. அந்த காலப்பயன் இருப்பதை வந்து நாம் வந்து என்ன சொன்னால் முறையாக பயன்படுத்தினால் கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். ஆனால் சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு எந்த சாஸ்திரத்துலேயும் சொல்லலை, எந்த காலத்துலேயும் சொல்லலை. எல்லாமே சக்ஸஸ் படுத்த முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ அந்த சக்ஸஸ் படுத்த முடியும் என்பதற்கு நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு பாயிண்ட் என்ன சொல்கிறான்னா, சரி திசை வந்து ஒரு திசை ஓடு, இப்போ ஒரு சனி திசை ஓடுது, ஆனால் சனியுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். சரி இல்லையா, சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கணும். அப்படி இல்லையா எட்டு பதினேழு திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டு பதினாறு இருபத்தாறில் ஒரு கிரகம் இருக்க கண்டிப்பாக வெற்றி உண்டு. இது ஜோதிடம் சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் எந்த ஒரு மனிதனும் தான் வந்து வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த மூணு. சரி, இதற்கு மேல் என்ன அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு எல்லா மனிதனும் கேட்கக்கூடியவருக்கு இதுக்கு இதில் இல்லையே, என் தலையெழுத்து உங்களுடைய தலையெழுத்து ஒரு திசை நாய ஓடுகின்ற திசை நாயகனுக்கு திசை நாயகனுடைய நட்சத்திரத்தில் எதுவுமே கிரகம் இல்லை. அதற்கடுத்து வந்து அந்த திசை நாயகனுக்கு உண்டான தோஷமுடைய நட்சத்திரங்கள்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் இல்லை. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டு பதினேழு இருபத்தாறு நட்சத்திரத்தில் இல்லைன்னா நான் என்னையா செய்கிறதுங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா அப்படிப்பட்ட மைனஸான அமைப்புடையவர்கள் இருக்காங்க. அந்த மைனஸான அமைப்புடையவர்கள் இருக்காங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா அவங்களுக்கும் ஒரு வழி சொல்லணும், அவங்களுக்கும் வழி சொல்லணும். அப்போ அவங்களுக்கும் என்ன வழி அப்படின்னா, உங்களுடைய திசை நாயகன் இருக்கார்ல, இப்போ வந்து சனி திசை ஓடுகிறது, வன்னி மரத்தை நட்டு வச்சுருங்க. புதன் தசை ஓடுகிறது, புங்க மரத்தை நட்டு வச்சுருங்க. குரு தசை ஓடுகிறது, அரச மரத்தை நட்டு வச்சுருங்க. சுக்கிர தசை ஓடுகிறது, என்ன மரத்தை நட்டணும் அப்படின்னா வந்து இது அதை என்ன சொல்கிறான்னா வந்து அத்தி மரத்தை நட்டு வச்சுருங்க. சூரிய தசை ஓடுகிறது, வெள்ளருக்கு வைங்க. சந்திர தசை ஓடுகிறது, முருங்கை மரம் வைங்க. செவ்வாய் தசை ஓடுகிறது, கருங்காலி கருங்காலியை வைங்க. செவ்வாய் தசை ஓடுது கருங்காலி. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி சுக்கிரனுக்கு சொல்லியாச்சு, ராகு தசை ஓடு ராகு தசை ஓடுகிறதா நீங்கள் வந்து என்ன சார் வெள்ளை கருவேல மரம் வைங்க, கருவேல மரம் வைங்க. அப்போ எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனைக்கு தீர்வு என்பது கண்டிப்பாக உண்டு. அப்போ வந்து பிரச்சனைக்கு தீர்வு என்பது வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் வந்து எதுலேயுமே தோற்று போயிடுவோம் அப்படிங்கிற கடைசி நிமிடம் வரை உங்களை உங்களை ஜோதிடம் காப்பாற்றும் நீங்கள் நம்பினால். அப்போ ஜோதிடம் காப்பாற்றும் அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை வந்து நீங்கள் வந்து எப்பயுமே தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. ஜோதிடம் காப்பாற்றும், ஜோதிடம் காப்பாற்றும். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம இந்த ஒரு திசை வெற்றியடைய அந்த திசை நாயகனின் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும், அல்லது அந்த திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டு பதினேழு இருபத்தாறில் வந்து ஒரு கிரகம் இருக்கணும். அதற்கடுத்து ஒரு திசை நாயகன் திசை திசை நாயகன் வந்து ஒரு திசை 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 என்று சொல்லக்கூடிய அந்த அதுக்கு தோஷமுடைய நட்சத்திரம். இப்போ புதன் திசை அப்படி ஒருத்தருக்கு ஓடுது, உங்களுக்கு புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, புதனுக்கு எட்டு எட்டு பதினேழு இருபத்தாறில் இல்லை. அப்போ என்ன சொன்னான்னா புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உத்திரம் பூராட நட்சத்திரத்தில் எது ஒரு கிரகம் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெற்றி பாதையை வந்து அது வகுத்து கொடுத்துரும். அது அதனால் நீங்கள் யாருமே வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னாங்கன்னா திசை ஃபங்க்ஷன் ஆகும்னா இந்த ரூல்ஸ் இருக்கணும். இந்த ரூல்ஸு ரூல்ஸ் படி தான் போகணும். இந்த ரூல்ஸ் படியிலேருந்து இந்த ரூல்ஸ்குள்ளே இது இதெல்லாம் அடக்கம். இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு எதுவுமே இல்லைன்னா உங்களுடைய எந்த திசை ஓடுகிறதோ அந்த திசைக்குண்டான விருட்சம் தாராளமாக நட்டு பராமரிங்க. பூமிக்கும் நீங்கள் நல்லது செஞ்ச மாதிரி உங்களுடைய கர்மத்தை வந்து அதை நட்டு தண்ணி ஊற்றுவதனால அந்த கர்மா வந்து என்ன சொன்னான்னா அந்த நீரை ஊற்றி ஊற்றி நீங்கள் வழிபட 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 என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பான ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் யாரும் வந்து என்ன சொன்னான்னா எங்கேயும் தோற்று போயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக மற்றவங்கள மாதிரி என்ன சொல்ற ஒரு வீடியோ போட்டு அதுக்கு வந்து ரிசல்ட்டே சொல்லாமல் மூடி வைக்கிறது நம்முடைய பழக்கம் கிடையாது. அது கிடையாது, அப்படி இருக்கக்கூடாது. அவன் என்ன சொல்கிறான்னா இந்த இடத்துல இனிப்பு இருக்குது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். அப்போ என்கிட்ட வான்னு சொல்வதை விட இந்தா இதுதான் அதுக்கு கோடு வேடு, அதை போய் பிடிச்சிக்கோ. இதுக்கு நம்ம போய் தூக்கிட்டு கிடக்கணும். நம்ம போய் தூக்கி வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம நிறையா கர்மாக்களை வந்து தூக்கிட்டோம். இந்த நிறையா கர்மாக்களை தூக்குனதுனால இருக்குது நம்மளுடைய உடம்பை பாதிக்குது, உடம்பை பாதிக்குது. ஆனால் நம்ம ஜெயிச்சிருவோம். நம்மளோட உடம்பை பாதித்தாலும் நம்மளால் ஜெயிக்க முடியும். காரணம் வந்து மூணாவது சுற்று ஏழரை ஓடிட்டுருக்கு. அதெல்லாம் அது அந்த அதோடைய கொடூரங்கள் அதோடைய தன்மைகள்லாம் ரசிக்கிறனால ரசிக்கத்தான் செய்வேன். என்னை ஒன்று என்ன என்னை வந்து நீ கொல்ல முடியாது. என்ன காரணம் கொல்ல முடியாது அப்படிங்கிறத நான் தைரியமாக சொல்கிறேன். நான் தர்மம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன், டெய்லி தர்மம் பண்ணுறேன். அப்போ நீ என்ன பண்ணுவ? ஒன்றும் பண்ண முடியாது. உன்னால் உபாதையை கொடுக்க முடியும். உபாதையை கொடுப்பியா? சரி. அதற்கும் என்ன சொன்னான்னா நாலு வருடமாக வந்து ஒரு உடலில் வந்து ஒரு ஒரு சின்ன ப்ராப்ளம். நானும் வந்து என்ன சொன்னேன்னா ரொம்ப என்னுடைய உடம்பை வந்து நல்லா ஆறு கிலோமீட்ரு எப்பயும் டெய்லி ஆறு கிலோமீட்ரு நடப்பேன். உடம்பில் அழகான நிதானமான சாப்பாடு தான் சாப்பிடுவேன். நல்ல டயத்துக்கு தூங்குவேன், ரிலாக்ஸேஷனாக இருப்பேன். பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சேமித்து வச்சுருப்பேன். இன்றைக்கி இல்லைன்னா எடுத்துகிட்டு போயிடுவேன், நாளைக்கு வந்தோடனே போட்டுக்கலாம். நம்ம வீட்டு தொட்டியில் இருக்கிற தண்ணி அதை நம்ம எப்போ வேணாலும் இது பண்ணிக்கலாம், நிரப்பிக்கிடலாம் அப்படின்னு. ஆனாலும் இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்மா என்று சொல்லக்கூடிய ஒன்று வந்து எவ்வளோ கொடுமையானது என்பதை இந்த மூணாவது சுற்று ஏழரையில் நான் பார்த்தேன். நல்லாவே பார்த்தேன், நல்லாவே பார்த்தேன். ஆனால் அதை ரசித்தேன். அப்படி ரசிக்கணும். யாரும் ஒரு மனிதன் என்ன சொல்கிறான்னா ஐயோ கோவிந்தா கோவிந்தா என்ன கோவிந்தா என்ன இப்படி படுத்து வசப்படுத்துகிறேன் ஐயா, நீங்கள் நல்லா கசக்கி எடுத்துருங்க, ஆனால் கொல்ல மட்டும் செஞ்சிடாதீங்க அப்படின்னுங்க. அவங்க சரி, அவங்க உங்களை பார்த்து வந்து ஆச்சரியப்படுவாங்க. நீ இவ்வளோ கஷ்டப்படுத்துறது கொன்றுன்னு சொல்லக்கூடாது. எல்லாம் கஷ்டப்படுத்துங்க, நான் கொன்றாதீங்க, என் பிள்ளைகளுக்காக நான் இருக்கணும்.
என்னுடைய சந்தேகங்களை சரி சரி பண்ணி கொடுக்குற வரைக்கும் நான் இருக்கணுங்கிற ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்க. அவர்கள் ந நவகிரகத்தை மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா, நவகிரகத்துக்கு பணியணும், நவகிரகத்துக்கு பணியணும். பணிஞ்சிட்டோம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, கசக்கிற வரைக்கும் கசக்கிட்டு என்ன செய்வாங்க தெரியுமா? ஓ அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. கேஸ் இல்லை இல்லை கேஸ் இல்லை கேஸ் இருந்தால் தானே பிரச்சனை, அப்போ கேஸ் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லவர்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்வார்? அவர்களுடைய காரகத்துவம் என்னது? சூரியனுடைய காரு காரகத்துவம் என்னதுன்னா நெருப்பு, சந்திரனுடைய காரகத்துவம் குளிர்ச்சி, செவ்வாயுடைய காரகத்துவம் கோபம், புதனுடைய காரகத்துவம் என்ன சொன்னான்னா கல்வி, வஞ்சனை, குருவுடைய காரகத்துவம் அறிவு சொல்லுதல், சுக்கிரனுடைய காரிய காரகத்துவம் சிற்றின்பத்தை வந்து வாரி வாரி சாப்பிடணும்னு அர்த்தம், சனியுடைய காரகத்துவம் என்ன சொன்னான்னா வந்து வேர்வை தண்ணி சிந்த விளைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரகத்துவம், ராகுவுடைய காரகத்துவம் ஒன்லி போகம், கேதுவுடைய ஆதிபத்தியம் என்னது? எப்போ பார்த்தாலும் விரக்தி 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 விரக்தி. இந்த மாதிரி தானே வந்து இந்த மனிதர்கள் வந்து என்ன சொன்னான்னா இருக்குது. மாந்தியோடைய ஆதிபத்தியம் என்ன சொன்னான்னா, நான் நின்ற இடத்தை வந்து என்ன சொன்னேன், எந்த நட்சத்திரம் நிற்கிறேனோ அதற்குண்டான மூலத்திரிகோண வீட்டை வந்து காலி பண்ணிடுவேன், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான மூலத்திரிகோண வீடை தான் அந்த அந்த இதில் வந்து காலி பண்ணிடுவேன் அப்படின்னு தானே அவர் இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது மாற்றி செஞ்சுருக்கிறாரா? செய்யவே இல்லை. அதனால் திசை நாயகன் வெற்றியடைய இந்த அந்த திசைக்கு திசை நாயகனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டு பதினேழு இருபத்தாறில் ஒரு நட்சத்திரம் ஒரு கிரகம் இருந்தால் நல்லது. அல்லது அந்த திசை நாயகனுக்கு உண்டான தோஷமுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவங்களுடைய திசை கண்டிப்பாக ஃபங்க்ஷன் ஆகும். அதே மீறி ஒன்றும் இல்லைன்னா எந்த திசை நாயகன் ஓடுகிறதோ அந்த திசை நாயகனுக்கு உண்டான விருட்சத்தை நட்டு உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா, நீங்கள் கடைசி நிமிடத்தில் ஜெயிப்பதற்கு இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.